ஊனுருக உயிருருக எல்லாம் வளமாக நலமாக பலமாக இருக்க வேண்டும் என்பதே எல்லா மனிதர்களோட ஆசையாக இருக்கும். எதை நம்ம நினச்சி ஓடுறோமோ, எதை நினச்சி நம்ம ஆசைப்பட்டு அடையணும்னு நினைக்கிறோமோ, அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா எனர்ஜி. அதே மாதிரி தான் மனிதனுடைய பேட்டரி வீக் ஆனிச்சுன்னா என்ன தான் நீங்கள் சாப்பிட்டாலும், என்ன தான் நீங்கள் வந்து எந்த கோயிலுக்கு போய் எனர்ஜி எடுத்தாலும் சரி, எந்த போதனைகள் கேட்டாலும் உள்ளே வாங்கும் வெளியாகிவிடும். உள்ளே வாங்கினா அதோட சத்து தாத்பரியமாக உள்ளே இருக்கணும், சக்கை தானாக போயிடணும். இதை வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி உங்களுக்கு வந்து நம்மளே ப்ரிப்பேர் பண்ணி ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைனா இந்த மார்க்கெட்லேயே அவைலபிள் இருக்குது, சரிங்களா? சரி, அந்த மாதிரி இந்த டர்மோலின் ஸ்டோனில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் எடுத்துக்கலாம். எரியிற வீட்டில் எரியிற விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பீஸை உடச்சி உள்ளே போட்டு வைக்கலாம். அந்த விளக்கு மிகப்பெரிய எனர்ஜியாக மாறும். எனக்கு பணம் வேண்டும், பொருளாதார உயர்வு இருக்க வேண்டும், வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும், நான் பாதுகாப்பாக இருக்கணும், என் குடும்பத்தில் இருக்கவங்களாம் பாதுகாப்பாக இருக்கணும். இப்படி நாம் எதை நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். டெர்மோலின் அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. இது நான் கண் கண்டு கை கூடிய சில விஷயங்கள் நிறையா இருக்குது. விலங்கலை இந்த இடம் இது எனக்கு வந்து ஆகவே ஆகாது, வீடை மாற்றிட்டுலாம் போக தேவையில்லை. டெர்மோலின் சும்மா கொஞ்சம் வாங்கி ஒரு துணியில் கட்டி ஒரு முடிச்சு தூக்கி அந்த வீட்டில் போட்டு பாருங்கள், கண்டிப்பாக அது விளங்கும். ரிசர்ச் பண்ணி சொன்ன விஷயங்கள் நம்ம லைஃப் சேஞ்சர் அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்லிடுவாங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது லைஃப்.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. எத்தனையோ விஷயங்களை நம்ம இன்னைக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஊனுருக உயிருருக எல்லாம் வளமாக நலமாக பலமாக இருக்க வேண்டும் என்பதே எல்லா மனிதர்களோட ஆசையாக இருக்கும். எதை நம்ம நினச்சி ஓடுறோமோ, எதை நினச்சி நம்ம ஆசைப்பட்டு அடையணும்னு நினைக்கிறோமோ, அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா எனர்ஜி. இந்த எனர்ஜிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா அது பாசிட்டிவோ நெகட்டிவோ இல்லை அது யாராலையுமே பிடுங்கப்பட்டிருக்கோ, இல்லைன்னா ஃபீஸ் ஆகிருக்கோ, இல்லை பவுன்ஸ் ஆகிருக்கோ, ஏதோ ஒன்று நம்மளை விட்டு நகர்ந்திருக்கும். ஸோ அதை எப்படி கூட்டிக்கிறது? ஒரு பேட்டரி இருக்குன்னா அதை எப்படி சார்ஜ் பண்ணிக்கிறது? நமக்குள்ள இருக்கக்கூடிய அகத்தில் இருக்கக்கூடிய பேட்டரி எப்படி சார்ஜ் பண்ணிக்கிறது? சக்தியை எப்படி எடுத்துக்கிறது? புனர்புணுவனா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உள்ளே இருக்கக்கூடிய உயிருக்குள் இருக்கக்கூடிய புனர்புணவு அப்படிங்கிறது வந்து அது சக்தி எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அகண்ட வாயாக இருந்து கொண்டே இருக்கும். அதை எப்படி ஷார்ப் ஆக்கிறது? ஒரு பென்சில் எப்படி நம்ம செய்வ தீட்ட தீட்ட வைரம் வந்து பளிச்சுன்னு இருக்கோ, ஷார்ப்பாக ஆக ஒரு பென்சில் ஷார்ப் ஆகுதோ, அதேமாதிரி நம்மகிட்ட இருக்கக்கூடிய பவரை ஷார்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் நிறையா விஷயம் stone பற்றி பேசியிருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த stone பற்றி பார்த்தீங்கன்னா டெர்மோலின். இந்த டெர்மோலின் அப்படின்னு நீங்கள் கூகுளில் செக் பண்ணி பாருங்கள், அது ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ இந்த டெர்மோலின் என்னென்னு கேட்டிங்கன்னா பாதுகாப்பு, நல்ல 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 விஷயங்களை நம்ம மைண்டில் இருக்கிற விஷயத்தை அதை தூக்கி கேலக்ஸி கொண்டு போய் நிறுத்தி கோயிலுக்கு இணையான, சிலைகளுக்கு இணையான அத்தனை சக்திகளும் இந்த டர்மோலின் அந்த கல்லில் உண்டு. இந்த டர்மோலின் அப்படின்னா எங்கே விளங்காமல் இருக்கோ அந்த இடம், அந்த இடத்தை விளங்க வைக்கும். அதே தான் நம்ம உயிர்கோட்டில் இருக்கிறதும் எங்கேயோ ஒன்று விலகி இருக்கும், அதனால் சில விஷயங்கள் விளங்காமல் போயிருக்கும். சில விஷயத்தை விளங்கி கொள்ளவே முடியாது. நம்ம நல்ல நல்ல விஷயங்கள் நமக்குள்ளே சொல்லப்படும், ஆண்டோர் பெரியவர்கள் அனுபவசாலிகளோட சொல்லப்படும், ஆனால் நம்ம விளங்கி கொள்ளவே மாட்டோம். சரி, என்னடா இவ்வளோ சொல்கிறான் அவன் விளங்கிக்கவே இல்லையே, அதனால தான் அவன் விளங்காதவனாக இருக்கான். ஸோ என்னத்தான் புரிஞ்சுக்கிறான், புரிஞ்சிக்கவே இல்லையே, என்னத்தை தான் எடுத்துக்கிட்டான், எடுத்துக்கவே இல்லையே. ஏன்னா இங்கே வரும், உள்ளேயே வாங்காது, உள்ளே வாங்கினாலும் நிற்காது. ஸோ நம்ம எனர்ஜியை உள்ளே ஃப்ளோ பண்ணணும். சொல்லுவோம், சார் பேட்டரியை ஏற்றி ஏற்றி சார்ஜ் பா பண்ணிக்கிட்டே இருக்கேன் சார், ஆனால் டக்கு டக்குன்னு இறங்கிடுது சார். காரணம் அந்த பேட்டரி வீக் ஆகிடுச்சு. அதேமாதிரி தான் மனிதனுடைய பேட்டரி வீக் ஆனிச்சுன்னா என்ன தான் நீங்கள் சாப்பிட்டாலும், என்ன தான் நீங்கள் வந்து எந்த கோயிலுக்கு போய் எனர்ஜி எடுத்தாலும் சரி, எந்த போதனைகள் கேட்டாலும் உள்ளே வாங்கும், வெளியாகிவிடும். உள்ளே வாங்கினா அதோட சத்து தாத்பரியமாக உள்ளே இருக்கணும், சக்கை தானாக போயிடணும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முக்கியமானது. இன்றைக்கி டாப்பிக்கே பார்த்தீங்கன்னாக்கா stone. இந்த stone அதை எத்தனையும் செய்யும். டர்மோலின். இந்த டர்மோலின் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கருப்பாக கறிக்கட்டை மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா ஸ்ட்ராங். ஆனால் இது வந்து பவுடர் ஆக்கி நம்ம லாக்கெட்டாகவும் பண்ணி வச்சுக்கலாம், டயத்தில் போட்டு வச்சுக்கலாம். அதேமாதிரி இந்த டர்மோலின் ஸ்டோனாகவும் வச்சுக்கலாம், இந்த மாதிரி பவுலாகவும் வச்சுக்கலாம். பவுல் இதை வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி உங்களுக்கு வந்து நம்மளே ப்ரிப்பேர் பண்ணி ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைனா இந்த மார்க்கெட்லேயே அவைலபிள் இருக்குது, சரிங்களா? இதை வந்து பார்த்திங்கன்னா மூங்கில் கூடையில் நமக்கு வந்து ஓட்டை ஓட்டையாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து தியானம் பண்ணலாம். தீயாய் எரிந்து கொண்டிருக்கும் ஆவணத்தை பேலன்ஸ் பண்ணுறது. அது மீன்ஸ் தக்க தக்க தக்கன்னு எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா அது தீ பந்தம், அழகாக எரிஞ்சால் அது விளக்கு. ஸோ அதை தான் துன்பத்தை விளக்கும், நம்மகிட்ட இருக்கக்கூடியது வந்து தடைகளை விளக்கும். அங்கே விளக்காக இருந்து கொண்டு சில விளக்கங்களை நமக்கு கொடுப்பதற்கும் இந்த விளக்கு தான் முக்கியம். சரி, அந்த மாதிரி இந்த டர்மோலின் ஸ்டோனில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் எடுத்துக்கலாம். எரியிற வீட்டில் எரியிற விளக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பீஸை உடச்சி உள்ளே போட்டு வைக்கலாம். அந்த விளக்கு மிகப்பெரிய எனர்ஜியாக மாறும். அதேமாரி ரெண்டு கையில் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன பீஸ் கிடைக்கிது, அவைலபிள் மார்க்கெட்டில் நிறைய கிடைக்கிது. நாங்கள் மீன்ஸ் நம்ம லைஃப் டியூனரில் கிடைக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா ஆக்டிவேட்டர். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய உங்களுக்கு எல்லாமே தெரியும். என்னை சுற்றி இருக்கிறதெல்லாம் பழமையான பொருட்கள், ஒவ்வொன்றும் காலச்சக்கரங்களை இயங்கி கொண்டிருக்கும். எதை நம்ம வைக்கிறோமோ அதை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய டிவைஸ் அந்த காலத்தில் என்னெல்லாம் பண்ணாங்களோ ராஜாக்கள், அது எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. ஸோ அதனால் அந்த ஸ்டோன்ஸ்லாம் அதுக்குள்ளே போடும்பொழுது, அந்த டிவைஸில் போடும்பொழுது அது வந்து ஒன்றும் இல்லை, ஹைப்பர் எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட்டாக நமக்கு வந்து எனர்ஜியாக மாறும். இதுவே எனர்ஜி, அது இன்னும் ஒன்று சூப்பர் எனர்ஜி. எப்படி நம்ம வந்து ராசிக்கெல்லாம் போடணும்னா அது எனர்ஜி, நம்ம அது ஒரு டிஷாண்டர் மாதிரி பயன்படும். நமக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் நமக்கு உடம்புல இருக்குன்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக மாற்றி கொடுக்குறது தான் அந்த எனர்ஜி பாயிண்ட்ஸ் எல்லாம். ஸோ இதை பற்றி ஒரு நாள் நம்ம தெளிவாக பேசலாம். பட் இந்த டெர்மோலின் பற்றி பேசணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை கையில் வச்சு நம்ம போடுற முத்திரை வந்து நடுவிரல் முத்திரை.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சோ இப்படி அமைக்க பிடிச்சிங்கன்னா சூரிய முத்திரைன்னு சொல்லுவாங்க. சும்மா ரெண்டு விரல் சேரணும். எப்படி ஜின் முத்திரைக்கு வந்து ஆள்காட்டி விரலையும் நம்மளோட க கட்டை விரலையும் சேர்த்து வைக்கிறது ஜின் முத்திரையோ, அதே மாதிரி இது வந்து உங்களுக்கு இந்த முத்திரை வந்து பார்த்தீங்கன்னா பணத்திற்கான செல்வாக்கு, சொல்வாக்கு, செல்வாக்கு. ஒரு மனிதனுக்கு என்ன தேவைப்படும் அதிகபட்சம்னாக்கா ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், பிஸ்னஸ், வேலை வாய்ப்புகள், பொருளாதாரம், அதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த முத்திரை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், கையில் ஒரு stone வச்சுக்கிறோம், ரெண்டு சைடில் வச்சுட்டு இந்த முத்திரையை போட்டு நல்லா கிழக்கு முகமாக நேராக உட்காந்துக்கோங்க. அவ்வளோதான். நடுவில் ந இந்த ஹார்ட் சக்கரால நமக்கு வந்து இந்த ரெண்டு stone வச்சுக்கிறீங்க. அது சின்னதோ பெருசோ கட்டி மாதிரி இருந்தாலும் என்கிட்ட இருக்கிறத உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். கரெக்டாக நடுவிரல் நடுவிரல் நடுவிரல், ஓகேங்களா? ஸோ இப்படி வச்சுட்டு நல்லா நேராக முதுகு தண்டு வச்சுக்கோங்க. என்னைக்கு தியானம் பண்ணாலும் நம்ம நடுவிரலில் வச்சுட்டு எனக்கு பணம் வேண்டும், பொருளாதார உயர்வு இருக்க வேண்டும், வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும், நான் பாதுகாப்பாக இருக்கணும், என் குடும்பத்தில் இருக்கவங்களாம் பாதுகாப்பாக இருக்கணும், இப்படி நாம் எதை நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் மெயின் திங் ஃபினான்ஷியல். நான் ஒன்று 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 சொல்கிறேன், ஹெல்த்துக்கு சொல்ல போகிறேன், நிறைய சொல்ல போகிறேன். ஆனால் இது டர்மோலின் மேக்ஸிமம் தொண்ணூறு பர்சன்ட் ஃபினான்ஷியல் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அடுத்த பதிவில் நான் பைரைட் பற்றி பேசுகிறேன். பைரைட்டுங்கிறது இதோட நோ சூப்பர். பட் இது நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதை அது அதுக்கு பைரைட் போயிடாதீங்க டக்குன்னு, ஒவ்வொன்றுக்கும் குணாதிசயம் உண்டு. இந்த டர்மோலின் பண வரவையும் ஏற்படுத்தும், உங்களோட தடங்களையும் உடைத்து விடும். நீண்ட நாள் போராடிக்கிட்டு இருப்பீங்க ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு, அதை கிளிக் பண்ணி விட்டுடும். விளங்காத இடத்துல நம்ம க்ளீன் பண்ணால் மட்டும்தான் நல்ல விஷயத்தையே கொண்டு வந்து நிறுத்த முடியும். நல்ல ஒரு பால் பாத்திரம் இருக்குது, அதில் வந்து கெமிக்கலைஸ் ஆகிடுச்சு, நீங்கள் அதை மேலும் மேலும் பால் ஊற்றிட்டு இருந்தீங்கன்னா பால் திரண்டு தான் போகணும். புத்திசாலி என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த பால் அந்த பாத்திரத்தை நல்லா தொடச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றுங்க, அந்த பால் தெரியாது. அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அழுக்கை கழுவுவதற்கான விஷயந்தான் டர்மோலின். ஒரு இடத்தை, இந்த விளங்காத இடம், பீடை பிடிச்ச இடம், சில இடத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபினான்ஷியலே இருக்காது, எல்லா சோர்ஸும் இருக்கும். ஆனால் அதை உடச்சி நவுத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு கேட்டை ஓப்பன் பண்ணணும் பார்த்தீங்களா, அதுக்கு தான் இந்த stone வருது. இப்படி stone ரெடியான பிறகு பணவரவை சூப்பராக வர வைக்கக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஸ்டோனுக்கும் ஒரு குணாதிசயம் உண்டு. இதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே மல்டி லெவல். இந்த டெர்மோலின் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இது நான் கண் கண்டு கை கூடிய சில விஷயங்கள் நிறையா இருக்குது. விலங்கலை இந்த இடம், இது எனக்கு வந்து ஆகவே ஆகாது, வீடை மாற்றிட்டுலாம் போக தேவையில்லை. டெர்மோலின் சும்மா கொஞ்சம் வாங்கி ஒரு துணியில் கட்டி ஒரு முடிச்ச தூக்கி அந்த வீட்டில் போட்டு பாருங்கள், கண்டிப்பாக அது விளங்கும். அதே முடிச்சை எடுத்து நீங்கள் உங்களோட டோட்டலாக தலையில் வச்சு பாருங்கள். இந்த ஒரே சின்ன பீஸ் கையில் வச்சு நான் சொன்னேன், பண வரவுக்கு எனக்கு பணம் வேணும், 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 இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கணும் ஸ்ரீராமச்சந்திரன் மாதிரி. அந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி செவன் டைம்ஸ் இல்லைன்னா உங்களால் முடிஞ்ச நூற்றி எட்டு தடவை சொல்லி பாருங்கள், உங்களுக்குள்ள அந்த பேர் மாற்றம் ஏற்படும் பெரிய அளவில்.
நம்மகிட்ட இருக்கக்கூடிய பீடை ஃபஸ்ட்டு நம்ம காண போயிடும், எனர்ஜி ஆகிட்டே இருப்போம், பாசிட்டிவ் ஆகிருப்போம். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், பத்திரமா ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் டெய்லி நம்ம காலையில் குளிச்சுட்டு படுக்க போகும்போது செய்யலாம். ஸோ இது வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியையும் உடைச்சிட்டு க்ளோஸ்அப்பாக நிறைய உள்ளே இருக்கும், நிறைய டஸ்ட் இருக்கும், அதையும் கிளென்ஸ் பண்ணிவிட்டு நல்ல விஷயங்களை உள்ளே கொண்டு வரதுக்கான அத்தனை வாய்ப்பையும் டெர்மோலின் ஹெல்ப் பண்ணும். அதேமாதிரி பண வரவு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். ஸோ உழைப்பு அவசியம், உழைப்புக்கு மிஞ்சிய எதுவும் கிடையாது. அதுக்கு பின்னாடி நமக்கு ஒரு பூஸ்டர்ஸ் தேவை, பவுன்சர்ஸ் தேவை, சில பரிகாரங்கள் தேவை. அதுதான் முன்னோர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் உழைப்பு அவசியம். உழைப்புக்கு பின்னால் தடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை உடைக்கக்கூடிய ஒரு பாம் தேவை, ஒரு பவுன்சர் தேவை, விலக்கி விட்டு கொண்டு போகிறதுக்கு ஒரு நல்ல பாதுகாவலன் தேவை. அத்தனையும் நிறைய விஷயங்கள் இன்றைக்கி பரிகாரங்களாக சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி டர்மோலின் பற்றி சொல்லியிருக்கோம். ஸோ டர்மோலின் உங்களுக்கு நார்மலாக எங்கேயுமே வெளியில் கிடைக்கிது. stone வந்து இன்றைக்கி நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சிச்சு மக்களுக்கு. ஸோ இது ஆக்டிவேட்டட் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேம்பூஸில் போட்டு நல்லா கையில் இப்படி வச்சுட்டு நம்ம வந்து மெடிடேஷன் பண்ணலாம். மெடிடேஷன் அந்த மாதிரியும் பண்ணலாம், இந்த மாதிரி கையில் வச்சுட்டு பண்ணலாம், இந்த மாதிரி பேஸ்கெட்டில் வச்சுட்டு தலையில் ஜஸ்ட் இப்படி கொஞ்ச நேரம் வச்சு பாருங்கள். அப்படி டோட்டலாக நம்மளோட எனர்ஜி வந்து ஃப்ரீ ஆகிறது பார்க்கலாம். படுத்துட்டு நம்ம நேவல் பாயிண்டில் அப்படியே வச்சிடலாம், ஹார்ட் சக்கரால தூக்கி அப்படியே அழகாக அப்படியே வச்சிடலாம். ஸோ எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு எனர்ஜி தேவையோ அங்கேயும் வைக்கலாம். படுத்துட்டு நெத்தியில் கொஞ்ச நேரம் வைக்கலாம். ஸோ இது எல்லாமே டர்மோலின் வந்து வேறு லெவல் வேறு லெவல் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த stone வந்து அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் இதோடைய வீரியமும் பவரும் தெரியும். The extreme power point, the good stone. வீட்டில் அவசியம் ஒருத்தவங்க வீட்டில் இருக்கணும். இது நம்மளுடைய நெகட்டிவிட்டியை கிளென்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். பிஸ்னஸ் பிளேஸ், அதேமாதிரி கேஷ் ஃப்ளோ இருக்கிற இடத்துல, காரோட டேஷ்போர்ட்ஸில் இந்த மாதிரி வச்சோம்னா பாதுகாப்பு, ஃபஸ்ட்டு கிளென்சிங், அதுக்கப்புறம் பாதுகாப்பு, அதுக்கப்புறம் நமக்கு வரத்துக்கான அத்தனை விஷயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது நல்ல ஒரு குடும்பத்தில் ஒரு நண்பன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு வீட்டில் ஒரு நண்பனாய், ஒரு தோழனாய், ஒரு சக்தியாய், ஒரு சிவமாய், ஒரு கடவுளாய், நம்மளுடைய இறைவனாய் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னு கேட்டால் அத்தனை பேருக்கும் இந்த பிளாக் டர்மோலின்னு சொல்லலாம். இதை நான் சொல்லலை, கூகுளில் போய் எங்கே வேணாலும் செக் பண்ணுங்கள். இது ஆண்டாண்டு காலங்களாக எப்படி பயன்படுத்தினாங்க ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியாக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹீலஸ்ட் நிறைய பேர் கேட்டு பாருங்கள், இந்த டர்மோலின் பற்றி ரிசர்ச் பண்ணி சொன்ன விஷயங்கள் நம்ம லைஃப் சேஞ்சர் அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்லிடுவாங்க. சரிங்களா? ஸோ இது அற்புதமான ஒரு stone. இது வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லா ஆக்டிவேட் பண்ணி உங்களுக்கு வீடு தேடி வரும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.